Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். பசிக்காத குழந்தைங்களுக்குலாம் இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, நம்ம காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் வந்து சட்னிக்கெலாம் யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதில் புளி வேறு யூஸ் பண்ணுவோம், அதுக்கு தகுந்தபடி நீங்கள் வந்து தக்காளி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு, புளி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நான் வந்து பூண்டு வந்து முன்னையே போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து வெங்காயம் வதக்கும் போதே வந்து பூண்டை வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை அதில் வந்து நார் நாராக இருக்கும், அதில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி அதை வந்து போட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் செக் பண்ணிக்கலாம் வாங்க. வரமிளகா, புளி, பூண்டு, தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், க்ளீன் பண்ணி வச்சுருங்க இந்த பிரண்டை இதெல்லாம் வந்து இதுக்கு வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிறது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாவோ இல்லை உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வேணும்னாலும் நீங்கள் வந்து அதை அரைச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த சட்னி வந்து பசியை வந்து நல்லா தூண்டும். பெரியவங்களுக்கு சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் வந்து நீங்கள் ரசத்தோட சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த சட்னி வந்து நீங்கள் அப்படியே வந்து ஊட்டி விடலாம். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சண்டே வந்து நாங்கள் வந்து வெளியே போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வானம் வந்து இவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்காக காமிக்கலான்னு ஒரு கிளிப் எடுத்தோம். அந்த கிளிப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது வானம். நைட் டைமில் இந்த மாதிரி வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் பிடிக்குமான்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.